எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் நன்மையான விஷயங்கள் என்ன, சாதகமற்ற விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பாக இரண்டு நபர்களால் சில விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு. அது என்ன, யார், எதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும் கடக ராசியில. பூசத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி இந்த மாதம் முழுக்கவே ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. ரெண்டாவது, இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போகிறார். சரிங்களா? இதனால் வரைக்கும் சனியினுடைய பார்வையை வாங்கி கொண்டிருந்த செவ்வாய் தேவையற்ற மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், அதிர்ஷ்ட குறைவு, எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம். அஷ்டம சனி முடிந்த பிறகும் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்கள், எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு அலைச்சல், இது சார்ந்த விஷயங்களை கொடுத்துருக்குங்க. காரணம், இந்த சனியும் செவ்வாயும் சமசப்தமா ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்ட காரணத்தால் கடந்த காலங்கள்ல முயற்சிகள்ல தடை ஏற்பட்டிருக்கும். தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கும், அல்லது தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கும். கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய முக்கியமான காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருக்கும். ஆனா இந்த செவ்வாய் செப்டம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது. இதனால் வரைக்கும் வேலை இல்லாம இருந்த கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வேலை உத்தியோகம் சார்ந்த அமைப்புல அமைத்து கொடுக்குங்க. ரெண்டாவது, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த ஒரு தடைகள், தொழில் ரீதியாக இருந்து வந்த போட்டிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகும், அலைச்சல்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பணி செய்கின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருந்து வந்த பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும்.
மூத்த அதிகாரிகள்கிட்ட ஒரு நல்ல பெயரை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த டைம் வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கார். இந்த மாத்திய முதல் பகுதியில லாபாதிபதி ராசிக்குள்ள வந்து உட்காரும் போது வருமானம் சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுப்பார். வரவு அதிகரிக்கும், தெளிந்த சிந்தனை இருக்கும், எளிதில் அனைவரிடம் பழகுகின்ற ஒரு தன்மையை சுக்கிரன் கொடுப்பாருங்க. புதிய அறிமுகங்களை வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் வழியில சில உதவிகள், சில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்தையும் செவ்வாயையும் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் ராகுவையும் தொடர்பு கொள்றது தூர இடங்கள், தூர தேசங்கள் சம்பந்தப்பட்ட பயணங்களை மிகைப்படுத்தி கொடுப்பாருங்க. குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வெளியூர் பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உண்டு. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணுங்க. சரிங்களா? ரெண்டாவது, சூரியன் இந்த மாத்திய முதல் பகுதியில ராசிக்கு 2ஆம் இடத்துல வலுப்பெற்ற அமைப்புல இருப்பாருங்க. புதனோடு சேர்க்கை பெற்றிருப்பாரு. புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், தெளிவா யோசிப்பீங்க, தெளிவான சிந்தனை மனசுல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பேச்சு திறமை இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய பேச்சின் மூலமாகவே பிரச்சனைகளை சமாளித்து அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு யுக்தியை வந்து இந்த சூரியனும் புதனும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில ஆதாயங்களையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு சார்ந்த வழியில ஒரு முன்னேற்றத்தையும் அரசாங்கத்தின் மூலமாக சில உதவிகளையும் ஒரு தேவைகளையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த குரு ராசிக்கு 8ஆம் இடத்துல உள்ள ராகுவை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள்ல சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் இருக்குங்க. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கடகம் பூசத்துல பிறந்தவங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அதே போல இந்த மார்ச் 2வது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சந்தையினுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் அவ்வப்போது உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா சூரியனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமா பார்த்துப்பாங்க. அது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. ஸோ அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா நிச்சயமாக சிறப்பா இருக்கும். அதே மாதிரி புதன் மார்ச் 2வது பகுதியில உச்சம் பெற்ற அமைப்புல 3ஆம் இடத்துல இருப்பாருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த மார்ச் 2வது பகுதியை பொறுத்த வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சிக்கனமா சேமித்து வச்சுக்கோங்க. சிக்கனமாக செலவு செய்ய முயற்சிகள் எடுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பா 2 நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க தாயார், தாய் வழி உறவுகள் சார்ந்த வழியில நல்ல உதவிகள், ஆதாயங்கள் கண்டிப்பாக தேடி வரும். பொருள் உதவிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 4ஆம் அதிபதி சுக்கிரன் ராசிக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்காருங்க. ஸோ நல்ல ஒரு தாயார் மூலமாக அல்லது தாய் வழி உறவுகள் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு சில முன்னேற்றத்தையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவது, செவ்வாய் நல்லா இருக்காருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதரம், அதாவது உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள், அவங்க வழியில நல்ல ஒரு உதவிகள், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை சரி செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு நபர்கள் நல்ல ஒரு ஆதாயங்கள் இந்த மாதம் காத்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார், செவ்வாய் நல்லா இருக்கார் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்க இருவரால் நல்ல ஒரு ஆதாயங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.